மனோரஞ்சிதம்
பார்த்துக்கேக்காரம்பா, ஃபோன் பண்ணுறாலும் பார்த்துக்க முடியுது.
அதெல்லாம் க்ளீனாக போயிடுறேன்.
எப்போ பயங்கரமான சொல்லி வந்துட்டீங்க.
அப்புறம் அவர் பாப்புலரான சேனல் தானே அவரு.
அவர் நடிக்கிறேன்.
இப்போ இன்னைக்கு சேனல் ஓப்பன் பண்றாரு இன்னைக்கு.
ம், ஆடி பதினெட்டு சந்தோஷம்.
ஆமா, அவர் வந்து ரொம்ப அதாவது ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, மற்ற விஷயத்துக்காண்டி பேர் வாங்கக்காண்டி விஷயங்கள் எதுவும் செய்யல.
ஆ, சரி சரி சரி.
ஆன்மீகம் மக்களுக்கு அவரால் தெரிஞ்ச முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன நல்ல கருத்து, நல்ல பதிவு அதுல செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஆ, ரைட்.
அப்படின்னும் போது அதுக்கு ஆண்டவனோட ஆசீர்வாதம் இருக்கும்ல.
ரொம்ப நல்ல. பார்த்தியா? அம்மாட்ட கம்மி அம்மாட்டா.
அந்த விநாயகர் இதில் பார்க்குறாந்தா இன்னும் ஒரு அரை நாள் கழிச்சு விநாயகர் பண்ணிருக்கும்ல, அஞ்சு நிமிஷம் வீடியோவாக வந்துடும்.
ஆ,
வீடியோஸ் போனால் தனித்தனியாக இருக்கும்.
அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி சொல்லுவா.
அஞ்சு நிமிஷம் போய் தனித்தனியாக கட்டி கட்டியாக இருக்கும்.
லைஃபா ஓடுது.
அதான் பார்த்தீங்களா இந்த கேட்டு
பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்பா குடிச்சு பார்த்துருக்கேன்.
பரவாயில்லைண்ணே.
நீ ஓட மறைச்சு நின்றதுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அது வேற பார்த்தீங்கன்னா பாயிண்ட் அடிக்கிறாரு பாருங்க.
ஆ, மறந்துட்டேன்னு சொல்லாமல் சொல்றாரு
பாயிண்ட்
இப்ப மறைச்சு நின்றுக்கிட்டே இருந்தாப்புல நான் ரொம்ப நேரம்
பாருங்க.
அருமையா, ரொம்ப
பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ, பேச்சே இல்லைப்பா.
அழகான ரத்தன சுருக்கமான வரி, ரத்தன சுருக்கமான வரி. சொல்ற விஷயங்களை அவங்கள அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஆ, நம்மளும் நம்மளும் சேர்ந்து புரிஞ்சுக்கணும்.
ஆனா அது ஒரு பெரிய பாதிப்பா இருக்காது, பெரிய பாதிப்பா இருக்காது.
ஆ,
முருகா
வாங்க சாமி, பார்க்குறீங்களா?
ஆ
வீடியோ பார்த்தீங்களா?
வாங்கல இன்னைக்கு.
லைவ் போட்டிருக்கும்ல, பாருங்க.
கண்டுபிடிச்சு பார்க்கணும் சொல்லிட்டேன். கூட கேட்டு கேட்டு அடிச்சு விடு.
கெட்டில் போட்டு ஒண்ணு முருகா நம்ம.
ஆமாம் சாமி, இப்போ நெ இப்போ நெட்டில் தான் இருக்கீங்க.
ஆமா, இப்ப போட்டு விடு.
நீங்க எப்படி நீங்க வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ள பதிவாகிடுவாங்க. வெளியே கூட
இங்கே வெள்ளையா இருக்கு. கிளம்பு பார்த்து அனுப்பிட்டியா?
ஆ, அனுப்பிடுங்க.
ஆ,
பாட்டு ஆரம்பிடுங்க.
சாமி. அங்கே சாம்பிராணி இருந்து சாமி, கால் சாம்பிராணி பாக்கெட்.
ஆ சாம்பிராணியா?
ஆமா, கண்டூர் சாம்பிராணி. அந்த இது அந்த இது இன்னும்.
தண்ணி கொஞ்சம் அரிசி எல்லாம் கொண்டு வர சொல்லினே.
சொல்லு சொல்லு.
ம்.
அனிமலைக்கு போயிட்டு வந்து தண்ணி கூட வந்து எல்லாம் தூக்கி பண்ணுறது.
வீட்டுக்கு போகும்போது வீடு கடைக்கு போவீங்களா? நம்ம வீடு போதுட்ட அரிசி முடிஞ்சு
ஆ. போயிட்டியா?
போது போது பச்சரிசி கொண்டு வரேன்.
ஆ ஆ ஆ முருகா, வெங்கடு டெய்லர்னு சொல்லி அதில் இருக்கேன்.
ஆ சொல்லேன். ஆ
அவர் ஃபோன் அவர் ஆசை பண்றாரு.
வெங்கடேசனா?
வெங்கடுன்னு போட்டுருங்க.
டெய்லர் மட்டும் இருக்கு.
வெங்கடு.
வெங்கடன் இருக்கா? லைனில் இருக்கா? கான்டாக்ட் உள்ள வா.
பொதுவாகவே அதிகமாக பேசக்கூடாது.
சொல்ல சொல்ல இனிக்குதடா.
ஆ அண்ணே வெங்கடேசனே, ஆ லைவ் போட்டுருக்கு பாருங்கண்ணே. நம்ம வேற மணி நேரம் பார்க்குறீங்களா?
ம்.
அந்த.
ஆ இல்லை, யூடியூப்பில் தான். ஆ உங்களுக்கு அனுப்புவா, லிங்க் அனுப்புவா? ஆ ஆமாண்ணே. ஆ பாருங்கள்.